தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு பயணிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் மாண்பையும் மாட்சியையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறீரே, நன்றி. உம்முடைய இரக்கத்தினால், வல்லமையினால், அன்பினால் எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்குகிறீரே, நன்றி அப்பா. நீர் உயர்ந்தவர், உற்சாகமானவர், ஊக்கமானவர் என்பதை நாங்கள் அறிக்கையிடச் செய்தீரே, நன்றி. மூவொரு கடவுள் பெருவிழாவை கொண்டாடுகிறோமே, எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் மூவொரு இறைவன் ஆசீர்வாதத்தில் நிரம்புவதாக, எங்கள் வாழ்வும் குடும்பமும் கட்டி எழுப்பப்படுவதாக, நாங்கள் திடமடைவோமாக, பலமடைவோமாக, ஆசீர்வாதம் பெறுவோமாக. உம்முடைய அன்பின் இரக்கம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிரம்பி இருப்பதாக. மன நிறைவு, மன சந்தோஷம் எங்கள் வாழ்க்கையில் என்றும் தங்கியிருப்பதாக. உடனிருந்து வழிநடத்துகிறவரே அப்பா, எங்கள் வாழ்வின் எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திக்கிற பெலனாய் திடமாய் எங்களோடு இருப்பீராக. உம்முடைய அன்பின் ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வழிநடத்துவதாக. எல்லா விதமான தேவைகளையும் எல்லா விதமான திட்டங்களையும் உம் கரத்திலேயே கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பாதுகாருங்க, நன்மைத்தனங்களை காண செய்யுங்க. புனிதர்கள் மறை சாட்சி இந்த நாளுக்காய், இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காய், திட்டங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.